ஓகே, பார்ப்போம் யார் வர்றான்னு. யாரையுமே காணோம். ஒரு நிமிஷம் ஆகிவிட்டது. காணோம். யாரையுமே காணோம். வாருங்கள், பேசலாம். ஆல் கமெண்ட் கொடுத்துருக்கீனா? ஓகே. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. எப்பா காலையில் போட்டேன், வந்தாங்க, வந்துட்டு கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. என்னாச்சு? கமாண்ட் எதுவுமே காட்ட மாட்டேங்குது. சைலண்டாக இருக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ யாரோ ஒருத்தர் எட்டி பார்க்குறாங்க. யாரு அது? நம்ம சிறுக்கா யாருன்னு தெரியல. சைலண்டாக இருக்காதீங்கப்பா, பேசுங்க. சாப்பிட்டீங்களா?
13 பேர் இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க? ஒரு கமாண்டு கூட காணோம். ஓகே, வாருங்கள் வாருங்கள். பேசுறது கேக்குதான்னு சொல்லுங்க. அதானே திரும்ப கேட்கலன்னா கட் பண்ணிட்டு வர முடியும். 17 பேர் இருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஏ சிலுக்கு வா வா. கரெக்டா நான் இப்பதான் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் வருவீங்கன்னு. நல்லா இருக்கியா சிலுக்கு? சாப்பிட்டாச்சா? அப்ப காலையில வந்துட்டு சைலண்டா இருந்துட்டு கிளம்பிட்டியோ? சாப்பிட்டேன் தங்கச்சி. ஓகே ஓகே, நான் தான் இப்பதான் சாப்பிட போறேன். கரெக்டா நாங்க கோயில்பட்டி செல்லு, இந்த செல்லு வீட்லயே வச்சுட்டு போயிட்டீங்கன்னா கோயில்பட்டில இருந்து வந்து பார்த்தா நீங்க கமெண்ட் பண்ணிருந்தீங்க. எங்க மாமா காணோம்? உங்க மாமா கோயம்புத்தூர் போயிருக்காங்க. கோயம்புத்தூர் போயிட்டாங்க வேலைக்கு. ரெண்டு ஐடியுமே என்கிட்ட தான் இருக்கு. போர் அடிக்கிறப்ப அப்பப்ப லைவ் வந்துக்க வேண்டியதுதான்.
ஓகே, யாரையுமே காணோம். ஏதோ ஒரு மெசேஜ் ப்ரைவேட் போயிருக்கு. ஏப்பா சிறுக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க அண்ணா. உன் நம்பர் என்று கிடைச்சிரும் எலி. அப்படியா? எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னோடது யார்ட்டுமே கிடையாது, நம்ம ஃபேமிலியை தவிர. ஓகே, கிடச்சிருச்சுன்னா கால் பண்ணுங்க, சரிங்களா? அதுதான் வந்துட்டு ஹைலில் போயிருக்கான். ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? 25 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். நான் நீங்கள் வருவீங்கன்றதை இங்கே காய் கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்துட்டு இந்த திருச்சி பஸ் ஏறுற இடத்துல அங்கே தான் வந்து காய் வாங்கிட்டு அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தான். பானிபூரி சாப்பிட்டு அப்படியே வந்தான். சாப்பாடு சாம்பார். ஏ சேம் டு you, இங்கேயும் சாம்பார் தான். தெரியும் நீங்கள் வந்துட்டு இதில் இருக்கீங்க இந்த சேனலில் அப்படின்னு தெரியும். இனிமேல் சிக்கன் எடுக்கணும். ஐயோ, ஆசை கிளப்பாத சிலுக்கு. ஏன்னா என்னால் சிக்கனு நாளை இல்லை நாளை மறுநாள் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த தையலை பிரிச்சுட்டு தான் கேட்டு பார்த்துட்டு தான் அதை சாப்பிடணும். சூப்பர் சூப்பர், சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. எனக்கு சிக்கன் சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்கா. என்னாலேயே உங்கள் மாமாவும் சாப்பிடவே இல்லை, போயிட்டாங்க. சரி சரியாகட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சைலண்டாக இருக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கோ. யாரையுமே காணோம். வீடு பால் காய்ச்சணும், மறுநாள் அசைவம் சமைக்கணுமா தங்கச்சி, அதான் எடு. ஆ ஆமாம், கண்டிப்பாக அண்ணா. மொதல் நாள் வந்துட்டு இது சாம்பார் சாதம் இது மாதிரி தான், மறுநாள் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்.
எனக்கு வந்துட்டு உங்கள் ஊர் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் நான் வந்ததில்லை. எங்கிட்ட இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஓகே ஓகே அண்ணா, போய் எடுத்துகிட்டு வந்து நல்லா சமைச்சு சாப்பிடுங்கள். நம்மக்கிட்டேயும் வண்டி இல்லை, என்கிட்டையும் வண்டி இல்லை. உங்கள் மாமா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இனிமேல் எதாக இருந்தாலும் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணணும். ஓகே, 4 பேர் தான் காட்டுது. என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கூடிய விரைவில் என் ஊருக்கு வருவ தங்கச்சி. Okay okay. எப்போ மேரேஜுக்குங்களா? சொல்லுங்கள். பால் காய்ச்சி முடிச்சாச்சு. இந்த தங்கச்சியெல்லாம் மறந்துடுவீங்க தானே? நான் வந்துட்டு சும்மா இது யூடியூப் வந்துட்டு சும்மா ஜாலிக்காக பேசிக்கிட்டு இருக்கிறேன். தோணுச்சுன்னா யூடியூப்பில் வீடியோ போடுவேன், இல்லைன்னா இல்லை. அப்படிங்கும்போது என் நேரம் மறந்துடுவீங்க. பைக் எடுத்துகிட்டு போயிட்டாரா மாமா? ஆ ஆமாம், என்னோடய ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆமாம் தங்கச்சி. ஓ அப்படியா? மேரேஜுக்கா? சூப்பர். அதெல்லாம் மேரேஜ் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. அப்போ தான் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ண முடியும். நீங்கள் இப்போ வீடு பால் காய்ச்சறது கூட திடீர்னு சொன்னோன்னே தான் வர முடியலை. அப்படி இல்லை, நான் உண்மை தானே சொல்கிறேன். அப்போ என் கல்யாணமே பண்ண மாட்டீங்களா?
சந்தோஷந்தான். இருக்கிற பல்லையும் பிடுங்கிட்டா நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். தங்கச்சியை எப்போதுமே மறக்க மாட்டேன். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. எல்லாம் சைலண்டாக தான் இருக்கீங்க. சிறுக்கு மட்டும்தான் பேசியிருக்காரு, யாரையுமே காணோம். ஓகே சிறுக்கு அண்ணா. அண்ணா ஓகே பாய். நானும் சாப்பிட்றேன். வயிறு பசி ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு அந்த சேனல்லேருந்து லைவ் வர்றேன். ஓ அப்படிங்களா? Okay okay. அவங்கள்ட்டையும் நான் பேசவே இல்லை அண்ணா. அவங்களும் கூப்பிட்டாங்க. என்னால் இப்போ கொஞ்சம் நல்லா இருந்தால் பேசுனா ஒரு மணி நேரம் இப்படி பேசுவான். அதனால தான் உங்கள் மாமாட்ட கொடுத்து பேச சொன்னேன். அன்றைக்குங்க விராலிமலை போயிருந்தோம், பேசினாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஓகே சிலுக்கு, ஓகே பாய். நான் பாய்ண்ணா. நானும் சாப்பிட்றேன். சாப்பிட்டு அந்த சேனல்லேருந்து லைவ் வர்றேன். Okay bye.